காவ்யா பாப்பா ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி வீட்டையே ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஸ்கூலுக்கு போறீங்களா? ஸ்கூலுக்கு போறீங்களா? சரிடி தங்கம், பாய், போயிட்டு வாங்க. ஷேக்கன் கொடுங்க அக்காவுக்கு. ஷேக்கன் கொடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்புங்க. அக்காவுக்கு ஷேக்கன் கொடுங்க அக்காவுக்கு. Very good, bye.
அவங்க அக்கா ஸ்கூல் பேக் எடுத்து போட்டுக்கிட்டு அவங்க ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ரெடி ஆகி கிளம்பிட்டாங்க. க்யூட்டாக பேக்கை போட்டுக்கிட்டு.
கண்ணடிச்சிருங்க. அம்மா பார்த்து கண்ணடிங்க. அம்மா பார்த்து கண்ணடிங்க. அது அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? அம்மா மூஞ்சி, அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு?
அவங்க அக்கா பேக்கை போட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எப்படி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கன்னு கேமரா வேறு பார்த்துக்கிறாங்க.
பாருங்க அமிர்தா.
வர்றாங்க நடந்து. அவங்க அக்கா அதுக்கு மேலே தவிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பேக்கை கேட்டோடனே ஒரே ஓட்டம், பேக்கை பிடுங்க போகிறாங்கன்னு ஓடி போய் திரும்பி பார்த்தா அவங்க அக்கா அங்கிட்டு விளாண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அங்கே நின்று அவங்க அக்கா டான்ஸ் ஆடுறதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்க. வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே அவங்க அக்கா கூட கொஞ்ச நேரம் விளாண்டாங்க. விளாண்டுட்டு அவங்க அக்கா பேக்கை கழட்டுன்றாங்க, கழட்டவே மாட்றாங்க குட்டி பாப்பா. ஒரு வழியாக பிடிச்சி பேக்கை கழட்டியாச்சு.
இந்த வீடியோ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.